Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான பில்டிங் தான் பார்க்க போகிறோம். இந்த பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் கோரிமேடு ஏற்காடு அடிவாரம் போகிற வழியில், அதாவது ஏற்காடு போகிற வழியில் கோரிமேடு அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ஸோ கோரிமேட்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு புதிய வீடு, டியூப்ளெக்ஸ் ஹவுஸு. ஸோ வந்து உள்படி வச்சு வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான வெரி ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு, வெரி வெரி ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைன்னா இமிடியட்டாக கால் பண்ணி உடனடியாக அந்த பில்டிங்கை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இமிடியட்டாக வரும். ஒரு அற்புதமான வீடு வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு இமிடியட்டாக வாங்க. நீங்கள் நினைக்கிற ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. அதாவது நீங்கள் எப்படி நினச்சாலும் அந்த ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வந்து ஒரு மாடலர் கிச்சனுடன் கூடிய ஒரு சூப்பரான வெறும் ஃபென்டாஸ்டிக் ஹவுஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைன்னா வெரி லக்ஸரியான ஹவுஸ்ன்னு சொல்லலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக வந்து விசிட் பார்த்துட்டு உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸை சொந்தமாக்கிங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ லோன் வசதியும் இந்த பில்டிங்க்கே நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். அது லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு அடி, ரெண்டாயிரத்தி நானூறு அடி building, duplex house and kitchens. So வந்து வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான பில்டிங்குன்னு சொல்லி சொல்லலாம். ஒரு சூப்பரான பில்டிங் வாங்குறதுக்கு சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க. இது போன்ற வீடியோவுக்கு நான் முன்ன சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கிங்க. ஸோ அப்போ தான் நீங்கள் தேடிட்டு இருக்க ப்ராப்பர்ட்டி உங்களை தேடி வந்து சென்றடையும். ஒரு அற்புதமான ஒரு பிக் சைஸ் பெட்ரூம் பாருங்கள். செமி ஃபர்னிச்சருடன், அதாவது ஒரு சூப்பரான ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஃபினிஷிங் பக்காவாக இருக்குது. த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் கொண்ட ஒரு சூப்பரான பில்டிங்குன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ வந்து நல்லா ரெஸ்ட் ரூம்லாம் நல்லா வந்து குவாலிட்டியாக நல்ல நம்பர் ஒன் குவாலிட்டியாக போட்டு பண்ணியிருக்காங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா இமிடியட்டாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு சூப்பரான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். வெரி வெரி ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்குன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ வந்து ஒரு அற்புதமான பில்டிங் பை பண்ணுறதுக்கு இமிடியட்டாக வந்து விசிட் பார்த்துட்டு உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்கள் சொந்தமாக்கிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்ன ரோ ரேட் கவுண்ட் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இது நிரந்தர ப்ரைஸ் கிடையாது. ஸோ உடனடி செட்டில்மெண்ட்டாக இருந்தால் முன்ன பின்ன பேசிக்கலான்றாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.